ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பெயரால் கட்டுக்கதைகள் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில கடந்த சில நாட்களாக தரீகா என்ற பெயரிலே, சூபிசம் என்ற பெயரிலே, ஆன்மீகம் என்ற பெயரிலே இந்த சமுதாயத்திலே நுழைந்திருக்கிற சில கட்டுக்கதைகளை பற்றி நாம் ஆய்வு செய்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக நேற்றைய தினம் சூபிசம், தரீகா, முரீது, பையத்து என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினர் Quran Hadhees இலிருந்து கிடைக்கிற ஞானம் இல்லாமல் வேறொரு விதமான ஞானமும் இருக்கிறது மார்க்கத்தில். அது வஹி மூலம் நபிமார்களுக்கு வர்ற ஞானம் போன்றது அல்ல, இது வேற ஒரு விதமாக அவங்களுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்து அல்லாஹ் என்ன செய்வான், கொடுக்கக்கூடிய ஞானம் இருக்குன்னு சொல்லி அதற்கு சான்றாக ஹிலர் நபி, மூசா நபி சம்பந்தப்பட்ட செய்திகளை எடுத்து வைக்கிறார்கள். அது எந்த வகையில தவறானதுங்கிறது நேற்று பார்த்தோம். அதே போல இந்த ரகசியமான ஞானம் இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க அதாவது Quran ல இருக்கிறது மாத்திரம் ஞானம் இல்லை, Hadhees ல இருக்கிறது மாத்திரம் அறிவு கிடையாது, இது இல்லாம இன்னொரு அறிவு இருக்கிறது. அது எப்படி கிடைக்கும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களோடு வஹி முடிந்து விட்டது. அப்ப இந்த இன்னொரு ஞானம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அதுக்கு ரெண்டு வகையான வியாக்கியானத்தை இந்த போலி சூஃபியாக்கள் தர்றாங்க. ரெண்டு விதமான வியாக்கியானம். ஒரு வியாக்கியானம் என்னன்னு கேட்டா, நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு நம்முடைய உள்ளங்களை இந்த சேகுமார்கள் அந்த மாதிரி ஞானிகளோட தொடர்பு கொண்டு பக்குவப்படுத்திட்டு வந்தோம்னு சொன்னா உள்ளத்துல உள்ள கசடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நீங்குமா. நீங்கின உடனே அந்த உள்ளம் அப்படி முகம் பார்க்கிற கண்ணாடி மாதிரி பளிச்சென்று பிரகாசம் ஆயிருமா. பிரகாசம் ஆன பிறகு அதுவாக அல்லாட்டிருந்து எல்லா விஷயங்களும் நம்ம யார்ட்டையும் கற்றுக்கொள்ளாத, Quran ல இருந்து அறிந்திருக்காத, Hadhees ல இருந்து அறிந்திருக்காத ஞானமெல்லாம் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அல்லாட்டிலிருந்து நேரடியாக கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இப்படி வைக்கக்கூடியவர்கள்ல முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு கேட்டா, இந்த சிந்தனையை ஊட்டக்கூடியவர்கள் அந்த கசாலிங்கிற ஒரு இமாம் சொல்றாங்க இல்லையா, அவர் இஹ்யா உலூமுத்தீன்ங்கிற நூல்ல இப்படி ஒண்ணு இருக்குது மார்க்கத்துலன்னு சொல்றாரு. 1வது வால்யூம்ல 19வது பக்கத்துல அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இல்முல் முகாஷஃபான்னு ஒண்ணு இருக்கிறது, கஷ்ஃபு, அதாவது எல்லாத்தையுமே வெளிப்படையா ஓபன் பண்ணி காட்டக்கூடிய இல்மு. இதெல்லாம் உங்களுக்கு மேலோட்டமா தான் படிப்பீங்க, Quran ல இருந்து படிச்சா சும்மா எல்கேஜி அதெல்லாம்.
Hadhees ஐ படிக்கிறதெல்லாம் LKG லெவல்ல உள்ளது. அதுக்கு மேல ஒரு ஞானம் இருக்கிறது. அந்த ஞானம் உங்களுக்கு வந்து எப்படி கிடைக்கும்னு கேட்டா, நீங்கள் உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய நேரத்தில், பக்குவப்படுத்தக்கூடிய நேரத்தில் உள்ளத்தில் ஒரு ஒளி வெளிச்சம் ஏற்படும். அந்த வெளிச்சத்தை கொண்டு ஏராளமான விஷயங்களை உங்களை அறியாமலே விளக்கம் கிடைக்கும். அந்த வார்த்தைகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அது எப்படின்னு உங்களுக்கு விளங்காமல் இருந்திருக்கும். அதெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு விளங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு அவர் சொல்றாரு. உதாரணமா அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல்லாஹ்வை பத்தி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் எப்படி இருப்பான்னு கொஞ்சம் கற்பனையில பாருங்க பார்ப்போம். எப்படி அல்லாஹ் இருப்பான் தெரியாதுல்ல, தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் உள்ளத்தை பக்குவப்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா அது ஒரு வெளிச்சம் வந்து அல்லாஹ்வுடைய ஹகீகத், அல்லாஹ்வுடைய அந்த யதார்த்தம் என்ன என்பது உங்களுக்கு டக்குன்னு விளங்கும். யாருக்கும் சொல்லிலாம் உங்களுக்கு கொடுக்க இயலாது, யாரும் உங்களுக்கு சொல்லிலாம் தரமாட்டாங்க. அதுவாகவே உங்க உள்ளத்துல வந்து பதிய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி வந்து அல்லாஹ்வுடைய செயல்பாடுகள், இந்த உலகத்தை அவன் எவ்வாறு படைத்தான் என்பதனுடைய தத்துவங்கள், மறுமை எப்படி அமைந்திருக்கும் என்ற மாதிரியான விவரங்கள், நுபுவத்துனா நபிண்டா என்ன, எப்படி நபிக்கு வஹி வருது அப்படிங்கிற விவரங்கள், நபியுடைய அர்த்தம், வஹீண்டா என்ன அர்த்தம், சைத்தாண்டா என்ன அர்த்தம், மலாய்க்கத்துக்கு என்ன அர்த்தம் அப்படி சொல்றாரு அவர். என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒல் மாரிஃபத்து பி மான நுபுவத்தி ஒன் நபி, நுபுவத்துக்கு என்ன அர்த்தம், நபிக்கு என்ன அர்த்தங்கிறது அப்பதான் விளங்குமா. மானல் வஹி, வஹிக்கு அர்த்தம் என்னன்னு விளங்கும். மான சைத்தானி, சைத்தான்டா என்ன அர்த்தம் இப்ப விளங்காம நம்ம இருக்கிறோம், நமக்கு விளங்கித்தான் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, சும்மா சைத்தானி கேள்விப்பட்டிருப்பீங்க, சைத்தான் யாருன்னு ஒரு பிக்சர் உங்களுக்கு சொல்ல முடியுமா? சொல்ல முடியும். எப்ப முடியும்? அப்படி உள்ளத்தை அப்படி பக்குவப்படுத்திட்டு வந்தீங்கன்னு சொன்னா அங்க ஒரு ஒளி ஏற்படும். ஒளி ஏற்பட்ட உடனே மலக்குதான் மலக்குன்னா என்னன்னு பளிச்சுன்னு வழங்கிரும். சைத்தான சைத்தான என்னன்னு விளங்கிரும், ஜின்னுனா ஜின்னுடா என்னன்னு விளங்கிருமா. இப்படியான அர்த்தங்கள் எல்லாம் உங்களுக்கு விளங்கிரும். இப்போ கைபியத்து முஆதாத்தி சைத்தான் இன்சான், இன்சானுக்கு சைத்தான் எப்படி பகைவனா இருக்கிறான் அது விளங்கும். இப்ப விளங்காம இருக்கிறோம். இன்சானுக்கு மனிதனுக்கு சைத்தான் எப்படி பகைவனா இருக்கிறான் அந்த தத்துவம் வழங்குமா. இப்போ கைபியத்து லுஹூரில் மலக்கிலில் அம்பியா, நபிமார்களுக்கு மலக்குகள் எப்படி காட்சி தருகிறார்கள் அந்த தாத்பரியம் உங்களுக்கு விளங்க ஆரம்பிச்சிடும். இப்போ கைபியத்து உசூலில் வஹி இலையும், வஹி எப்படி அல்லாட்டிருந்து வந்து சேருதுங்கிற அந்த மெத்தட், இந்த ஃபார்முலா அல்ல எந்த ஃபார்முலாவில் வஹி அனுப்புறானோ அந்த ஃபார்முலா உங்களுக்கு விளங்கி போயிடும். ஒல் மாரிபத்தி மலக்கூத்தி சமாவாத்தி ஒல்லர், வானம் பூமியுடைய ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் நிர்வகிக்கிறான்ல, அவன் எப்படி நிர்வகிக்கிறான், அங்க இருந்து இதையும் பார்க்கறான் அதையும் பார்க்கறான், எப்படி பார்க்கறான் அவன் என்னதை இப்படி கண்காணிக்கிறான் விளங்க மாட்டேங்கிறது பார்க்கறான், நம்ம நம்புறோம். ஆனால் அதனுடைய பெரிய உண்மையான ஒரு ரகசியம் ஒன்று இருக்கிறது, அது உங்களுக்கு அப்புறம் தான் தெரிய ஆரம்பிக்கும். இப்ப மாரிபத்தில் கல்பு, கல்பு உள்ளம்னு ஒண்ணு இருக்கிறது, உள்ளத்தை பத்தி உங்களுக்கே தெரியாது, அது என்னங்கிறது போலங்க. நீங்க உள்ளத்தை அப்படி சுத்தப்படுத்திக்கிட்டே வந்தீங்கன்னா, கண்ணாடி மாதிரி ஆக்கிக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னா அது வந்து உங்களுக்கு என்னவாயிரும், இப்படி தானாக எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும், யாரும் சொல்லித் தர தேவையில்லை. அதே மாதிரி மலக்குகளுடைய படைகள் எப்படி இருக்கும், சைத்தானுடைய படை எப்படி இருக்கும், மலக்கு நம்மளை தீண்டுறாரு, ஒரு தவறான நல்ல காரியத்துக்கு மலக்கு தூண்டுறாருல, அது எப்படி தூண்டுவாரு, சைத்தான் எப்படி கெட்ட காரியத்தை தூண்டுவான், அந்த மெத்தேடு வழங்குமா? மாரிபத்தில் ஆகிரத்தி ஒரு ஜன்னத்தி ஒன்னார் சொர்க்கம் நரகம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அது எப்படி இருக்குங்கிற உங்களுக்கு இங்கே தெரிஞ்சு போயிருவான். நீங்க அந்த உள்ளத்தை அப்படி பக்குவப்படுத்தி வந்தீங்கன்னா சொர்க்கம்னு கேள்விப்பட்டிருக்கிறீங்க, எப்படி பாத்துருக்கீங்களா? பார்க்கவும் தேவையில்லை, அப்படி படம் அப்படி போடும், சினிமா ஓடுற மாதிரி ஓடும். சொர்க்கம் இப்படித்தான் இருக்கும், நரகம் இப்படித்தான் இருக்கும், அது விளங்கிக்கிறீங்க. அதாபில் கபரு, கபர்ல அதாபுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்க, எப்படி அதாபு செய்யப்படுது அதை உங்கள் கண்ணால் பார்ப்பீர்கள். அப்புறமேல ஒரு சிராத்து, சிராத்துன்னு ஒரு பாலம் இருக்குது, சிராத்து முஸ்தகிம்னு பாலம் கிடையாது, ஆனா நரகத்துக்கு ஒரு பாலம் இருக்கிறது. அந்த பாலம் எப்படி இருக்கும் விளங்கலை, அது இங்கிருந்து பார்த்துருவீங்க, அந்த பாலம் இப்படித்தான் இருக்கும்னு சொல்லி. மீசான் நன்மை தீமைகளை எடை போடப்படும் சொல்லப்படுது, எந்த தராசுல வச்சு எல்லாம் எப்படி போடுவாங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த மாதிரி உள்ளத்தை பக்குவப்படுத்திட்டு வந்தீங்கன்னு சொன்னா அந்த ஞானம் உங்களுக்கு அல்லாட்ட என்ன செய்யுங்க, டைரக்டா வந்து கிடைக்கும். உங்கள் ஹிசாப் அல்லாஹ் விசாரிப்பான் இருக்கிறது, கேள்வி கணக்கு இருக்கிறது. அது எப்படி கேள்வி கணக்கு இருக்கு இப்படின்னு அது வாட்டுக்கு விட்டு அடிக்கிறார். என்னென்னமோ எல்லாம் தெரிஞ்சாதான் இருக்கு நமக்கு, அம்புட்டும் தெரிஞ்சிருக்காங்களா? அது அல்லாஹ்வுடைய ரசூல் அழகா விளக்கிட்டு போயிட்டாங்க. இதுல தெரியறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சைத்தான என்ன அழகா விளக்கிட்டாங்க, மலக்குன்னா என்னன்னு ஆல்ரெடி விளக்கிட்டாங்க, சொர்க்கம்னா என்னன்னு விளக்கிட்டாங்க, நரகண்டா என்னன்னு விளக்கிட்டாங்க, விசாரணைனா என்னன்னு விளக்கிட்டாங்க. இவர் அந்த Hadhees பார்க்காம இதெல்லாம் நம்ம வார்த்தையை தான் கேள்விப்படுகிறோம், என்ன நமக்கு விளங்க மாட்டேங்குது. இதெல்லாம் அப்படி உங்களுக்கு விளங்க வேண்டுமானால் உங்களுடைய உள்ளத்தை என்ன செய்யணும், நீங்க பக்குவப்படுத்தி கொண்டே வர வேண்டும். சோப்பு போட்டு கழுவுற மாதிரி தேய்ச்சி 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 தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னு சொன்னா அது கண்ணாடி பளிச்சு பளிச்சுன்னு பவர் ஏறிக்கிட்டே இருக்கும். ஏறினவுடனே அந்த கண்ணாடி உள்ள கண்ணாடிக்குள்ள உலகமே தெரியுங்கிறது. இப்படி ஒரு ஞானம் இருக்குது அப்படின்னு இது ஒரு குரூப், இப்படி ஒரு குரூப் இப்படி சொல்லுவோம். இப்படி சொல்லுகிறார்களே, இப்படி சொல்லுவதற்கு என்ன ஆதாரம்? இப்படி ஒண்ணு இருக்குது, இப்படி ஒரு ஞான மார்க்கத்தில் இருக்குது என்று உனக்கு சொல்லி தந்த ஆள் யாரு? உள்ளத்துல வந்து அல்லாஹ் வந்து செய்தியை கொண்டாந்து போடுவான்னு சொல்றதா இருந்தா அதை சொல்லி தந்த ஆள் யாருப்பா உனக்கு? அல்லாஹ் சொல்லியிருக்கானா இப்படி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீர்களே ஆனால் சொர்க்கத்தை உங்களுக்கு படம் முடிச்சு காட்டுவேன், நரகத்தை படம் முடிச்சு காட்டுவேன் அல்லாஹ் சொல்லி வச்சிருக்கிறானா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? சொர்க்கத்தை பார்த்துட்டு நமக்கு வர்ணிக்கிறாங்க. என்ன வர்ணிக்கிறாங்கன்னு கேட்டா, லா உதுனுன் வலா ஐனுன் ராத், அது எப்படி இருக்கும் என்று எந்த கண்களும் பார்த்தது இல்லைங்கிறாங்க. பார்க்க முடியாது. எப்படி பார்க்க முடியும் உட்கார்ந்துக்கிட்டு? சொர்க்கத்தை போய் நம்மள அல்லாஹ் சொர்க்கத்துக்கு தள்ளுவானே, அப்பதான் சொர்க்கத்தை பார்ப்போம், அப்பதான் அது எப்படி இருக்கும் விளங்கிக்கிற முடியுமே தவிர இங்க உட்கார்ந்துகிட்டே சொர்க்கம் இப்படித்தான் இருக்குன்னு பார்க்க முடியாது. எந்த கண்களும் அதை பார்த்தது இல்லை, எந்த செவியும் அதை கேட்டது இல்லை அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றி வர்ணித்திருக்கிறார்கள். இவர் என்ன பண்றாரு? இங்க உட்கார்ந்துகிட்டே நம்ம பார்த்துடலாங்கிறாரு, சைத்தானை பார்த்துடலாங்கிறாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, இன்னஹு யராக்கும் ஹுவ கபீலுஹு மின் ஹைது லா தரவுனஹும், நீங்கள் பார்க்காத விதத்தில் சைத்தான் உங்களை பார்த்துட்டு இருக்கான், நீங்க பார்க்க முடியாதுங்கிறான் அல்லாஹ். இவர் என்ன பண்றாரு? இல்ல இல்ல, அது வேற ஞானம் இருக்குது, அந்த ஞானத்தை அறிந்து கொண்டீர்களே ஆனால் சைத்தானை நீ பார்க்கலாம். இப்லீஸ் யாரு, மோமன் யாரு, பெரிய சைத்தான் யாரு, சின்ன சைத்தான் யாரு, எல்லாம் என்ன செய்யும் அவனுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் என்றெல்லாம் அவர் ஒரு தத்துவத்தை மக்கள் மத்தியில வச்சு இது மாதிரி ஆன்மீக குருமார்களை தேடி போக வேண்டும், இப்படி ஒரு இல்மு இருக்கிறது, இப்படி ஒரு அறிவு இருக்கிறது என்று அவர் ஒரு பக்கத்தில் விட்டு அடிக்கிறார்.
இப்படி கிடைக்குமா? அதாவது Quran ல Hadhees ல இல்லாமலும் மார்க்கத்தை அறிந்து கொள்ளலாம். இவங்களுடைய ஆர்குமெண்ட் எப்படி அறிந்து கொள்ளலாம்? நம்ம உள்ளத்தை பக்குவப்படுத்திக்கிட்டே வந்தோமையானால் Quran இல் சொல்லாத விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் உங்க உள்ளத்துல தனியா சொல்லி தருவான். Hadhees ல சொல்லாத விஷயத்தை எல்லாம் உங்க உள்ளத்துல அல்லாஹ் சொல்லி தந்து ஒண்ணு ஒண்ணுக்கு படம் போட்டு காட்டிடுவான். அதெல்லாம் ரொம்ப அதிகமான தியாகம் செய்ய தியாகம் செய்ய தியாகம் செய்ய அப்படி ஒரு ஸ்டேஜை நோக்கி நீங்கள் உயர்வீர்கள் இப்படின்னு அவர்.